Hi viewers, இந்த பிரபஞ்சத்திலேயே மிகவும் பெரிய ஸ்டார் அல்லது நட்சத்திரம் எதுவென்றால் அதுதான் எமது மில்கிவே கேலக்சியை சுற்றி வலம் வரும் சேட்டலைட் கேலக்சியான லார்ஜ் மெஜலனிக் கிளவுட் என்ற கேலக்சியில் அமைந்துள்ள W O H G sixty four என்ற ஸ்டார் ஆகும். இந்த ஸ்டார் பூமியிலிருந்து சுமார் ஒரு லட்சத்தி அறுபது ஆயிரம் ஒளியாண்டுகள் தொலைவில் அமைந்துள்ளது. அதாவது இது அமைந்துள்ளது எமது மில்கிவே கேலக்சியில் அல்ல. இது மிக பெரிய ஸ்டாராக இருந்த போதிலும் வெறும் கண்களால் இதனை பார்க்க முடியாது. காரணம், இது அமைந்திருப்பது சுமார் ஒரு லட்சத்தி அறுபது ஆயிரம் ஒளியாண்டுகள் தொலைவில் லார்ஜ் மெஜலனிக் கிளவுட் எனப்படும் கேலக்சியில் ஆகும். நாம் ஏற்கனவே ஸ்டீபன் ஸ்டீஃபன்சன் மற்றும் uy scuti என்ற மிக பெரிய சூப்பர்ஜைண்ட் ஸ்டார்கள் பற்றி கேள்விப்பட்டிருப்போம். அந்த இரண்டு ஸ்டார்களும் எமது மில்கிவே கேலக்சியின் மத்தியில் அமைந்துள்ளன. இந்த ஸ்டார்கள் சுமார் எமது சூரியனை போன்று முன்னூறிலிருந்து ஐநூறு மடங்கு மிகப்பெரியவை. இதுவே மிகப்பெரிய ஆச்சரியத்தை எமக்கு ஏற்படுத்தின. ஆனால் இந்த W O H G sixty four என்ற ஸ்டார் சூரியனை விட சுமார் ஆயிரத்தி ஐநூறிலிருந்து ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது தடவை மிகப்பெரியது. கற்பனையிலும் செய்து கற்பனையும் செய்து பார்க்க முடியாத அளவு மிக பெரிய ஒரு சூப்பர் ஜெயண்ட் ஸ்டார் தான் இந்த W O H G sixty four என்ற ஸ்டார் ஆகும். இது பூமியிலிருந்து மிக அதிக தொலைவில் அமைந்திருப்பதனால் இதனை எம்மால் வெறும் கண்களாலோ அல்லது சாதாரண தொலைக்காட்டியினாலோ பார்க்க முடியாது. என்ற போதிலும் இந்த ஸ்டார் தான் இதுவரை மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட ஸ்டார்களில் மிக பெரியதாகும். இது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கன்ஃபார்ம் பண்ணப்பட்டது. ஆனால் இது உண்மையில் கண்டுபிடிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் ஆகும். அப்பொழுது இது ஒரு மிகப்பெரிய சூப்பர்னோவா எக்ஸ்ப்ளோஷனாக இருக்கக்கூடும் என்றுதான் விஞ்ஞானிகள் கருதினார்கள். ஏனென்றால் அதன் அளவு, அதன் சைஸ் மிக பெரிதாக இருந்ததே காரணமாகும். பின்னர் நடைபெற்ற ஆய்வுகளின் அடிப்படையில்தான் இது ஒரு தனி நட்சத்திரம் என்பது நிரூபிக்கப்பட்டது. இந்த நட்சத்திரம் அது அதாவது எமது சூரியன் பதினோரு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மிக சோலார் ஃபிளேர் எனப்படும் நிகழ்வின் ஊடா ஊடாக மிகப்பெரிய ஸ்டார் பொருட்களை அது விண்ணில் விசிறி எறிகின்றது. ஆனால் இந்த நட்சத்திரம் அதற்கு அதுவும் ஒரு கால பகுதிக்குள் எமது சூரியனை மாதிரி இருபத்தி ஐந்து மடங்கு ஸ்டார் பொருட்களை அது விண்ணில் விசிறி அடிப்பதாக கூறப்படுகின்றது. அவ்வாறென்றால் இந்த ஸ்டார் எவ்வளவு பெரிதாக இருக்கும் என்பதை எம்மால் கற்பனை பண்ணி பார்க்க முடிகின்றது. மேலும் இந்த ஸ்டார் உண்மையில் சுமார் மூவாயிரத்தில் இருந்து மூவாயிரத்தி நானூறு கெல்வின் அளவு வெப்பநிலை உடையது.
அதாவது இந்த வெப்பநிலை சூரியனை விட குறைவாகத்தான் இருக்கின்றது. ஒரு கூலான ஸ்டாராகத்தான் இது இருக்கின்றது. ஆனாலும் சூரியனை விட இலட்சக்கணக்கான மடங்கு பிரகாசமான ஒரு ஸ்டாராக இது இருக்கின்றது. சூரியனை விட சுமார் ஆயிரத்தி ஐநூறிலிருந்து இரண்டாயிரத்தி இருநூறு தடவைகள் மிக பெரிதாகவும் இலட்சக்கணக்கான மடங்கு மிக பிரகாசமான ஸ்டாராகவும் சூரியனை சூரியனின் அளவான ஸ்டார் பொருட்களை ஒரு குறித்த காலத்திற்கு ஒரு முறை விண்ணில் விசிறி அடிக்கும், அதாவது த இழக்கும் ஒரு ஸ்டாராகவும் இது காணப்படுகின்றது. இந்த லார்ஜ் மெஜலனிக் கிளவுட் எனப்படும் கேலக்சியில் இவ்வாறான சூப்பர் ஜெயண்ட் ஸ்டார்கள் நிறைய காணப்படுகின்றன. என்றாலும் இந்த W O H G sixty four என்ற ஸ்டாரினை மிஞ்சுவதற்கான எந்த ஒரு ஸ்டாரும் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. நாம் இந்த ஸ்டாரினை எமது சூரியன் இருக்கும் இடத்தில் வைத்தால் என்ன நடக்கும் என்று கற்பனை பண்ணி பார்ப்போம். இது எமது புளூட்டோ உட்பட எமது சூரிய மண்டலம் முழுவதையுமே ஆக்கிரமித்து விடும். அதாவது சூரியன் இருக்கும் இடத்தில் இந்த W O H G sixty five என்ற ஸ்டார் இருந்தால் என்ன நடக்கும் என்றால் எமது பூமி, வியாழன், புளூட்டோ மற்றும் புளூட்டோவிற்கு அப்பாலுள்ள அனைத்து சூரிய மண்டல பொருட்களும் இந்த ஸ்டார் உள்ளேயே வந்துவிடும். இந்த ஸ்டார் அந்த அனைத்து பொருட்களையும் தன்னுள்ளே அடக்கிவிடும். அவ்வளவு விசாலமான ஸ்டார் தான் இது. ஆகவே இந்த ஸ்டார் எமது சூரியனின் சூரியன் இருக்கும் இடத்தில் இருந்தால் எமது பூமி பூமியில் உயிர் வாழ்க்கை நடைபெற முடியாது. ஏனென்றால் பூமியே இருக்காது. இந்த அடுத்தது இந்த ஸ்டாரினை ஒளி சுற்றி ஒளியின் வேகத்தில் சுற்றி வருவதற்கே சுமார் பதினேழு மணித்தியாலங்கள் எடுக்கும். அவ்வாறானால் ஒளியின் வேகத்தில் இந்த ஸ்டாரினை சுற்றி வருவதற்கே பதினேழு மணித்தியாலம் எடுக்கும் என்றால் சாதாரணமாக டெக்னாலஜியினை வைத்துக்கொண்டு நாம் அதனை சுற்றி வருவது என்றால் எத்தனை ஆண்டுகள் எடுக்கும் என்று உங்களால் கற்பனை பண்ணி பார்க்க முடிகின்றது அல்லவா? ஆகவே இந்த வீடியோவின் ஊடாக நாம் இந்த பிரபஞ்சத்தில் இதுவரை மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய ஸ்டாரான மிகப்பெரிய சூப்பர் ஜெயண்ட் ஸ்டாரான W O H G sixty four என்ற ஸ்டார் குறித்த விவரங்களை உங்களுக்கு கொண்டு வந்தோம். மீண்டும் இந்த ஸ்டார் குறித்து கூறுவது என்றால் இது லார்ஜ் மெஜலனிக் கிளவுட் என்ற கேலக்சியில் அமைந்துள்ள ஹைப்பர் சூப்பர் ஜெயண்ட் என்ற ஸ்டார் ஆகும். பூமியிலிருந்து சுமார் ஒரு லட்சத்தி அறுபது அறுபதாயிரம் ஒளியாண்டுகள் தொலைவில் இது அமைந்துள்ளது. அதாவது பூமியில் நாம் காணும் இதன் ஒளி சுமார் ஒரு லட்சத்தி அறுபது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் வெளியிடப்பட்டதாகும். எனவே இவ்வாறான சுவாரஸ்யமான விந்தையான அஸ்ட்ரானமிக்கல் வீடியோக்களுக்காக எம்முடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.